Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. செல்வ வளம் தரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசன நாளுங்க இன்று. அதுவும் மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இன்றைய தரிசன நாளுடைய சிறப்பையும் இன்றைய தரிசன நாளில் சந்திரனுக்கு உகந்த பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இன்றைய நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைய அதிகாலை நேரம் பிரம்ம வேலையாகும். மாலை வேலை எப்பொழுதுமே விஷ்ணு வேலையாகும். ஆக மாலை வேளையில் மேற்கு திக்கில் அடிவானத்தில் அமாவாசை முடிந்து மூன்றாவதாக வந்திருக்கக்கூடிய இன்றைய தினம் சந்திர தரிசனமானது தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த சந்திர தரிசனத்தை வெறும் கண்களால் கண்டு வணங்க வேண்டும். மேலும் அமாவாசைக்கு இந்த மூன்றாவது நாளில் தெரியக்கூடிய நிலவானது தான் மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படுகிறது, இல்லை சந்திர தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திர தரிசனம் மூன்றாம் பிறையை நாம் பார்க்கும்போது நாம் செய்த பாவங்கள் நீங்கி செல்வம் பெருகும் என்று ஆச்சாரியர்கள் கூறுறாங்க. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தரிசனமாக இந்த பிறை தரிசனமானது கருதப்படுகிறது. மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்தாலே முற்பிறவி பாவம் எல்லாமே போகும் என்று ஆன்றோர்களுடைய வாக்கு. அதே போல சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறை தெய்வீக சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்காகவே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறுகிறாங்க. அதுவும் இன்றைய மாசியுடைய செவ்வாய்க்கிழமை இதை பார்க்கறதுனால செவ்வாய் தோசை இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோசை எல்லாம் நீங்க போகுது. சந்திரனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை எல்லா நாளுமே பெற முடியும். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் வந்து கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையாது. அவர்கள் மூன்றாம் பிறையில் இந்த மாதிரி சந்திர தரிசன நாளன்னைக்கு சந்திர தரிசனம் செய்து வணங்குவதனால ஆயுள் தோசை எல்லாம் போக்கி ஆயுள் வந்து விருத்தியாகும். அதனால் ஜாதகத்தில் தோசை இருக்கிறவங்களா இன்றைய நாள் மூன்றாம் பிறையை பார்த்தே ஆகணும். அதே போல் இன்றைய நாள் சந்திரனை பார்க்கும்போது அவரை வணங்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையில் இன்றைய நாள் சந்திரனை வணங்கும்போது சந்திர பகவானுடைய அருளால் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டமானது உண்டாகும். எப்படி வணங்கணும் அப்படிங்கிற முறையை இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த முறையை தெரிஞ்சுக்குங்க. ஒரு பெரிய தாம்பழத்தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தாம்பழத்தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல்லை வந்து பரப்பிக்கொள்ளுங்க.
பச்சரிசி அல்லது பச்சை நெல்லை பரப்புனதுக்கு பின்னாடி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்து வைத்துருங்க. அதில் நல்ல எண்ணெயை வந்து ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூலில் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு வந்து வானத்தை பார்த்து செய்ய வேண்டும். அப்போது இறைவனையும் மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். அவர்களிடம் அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். ஸோ கேட்கணும்னு நினைக்கக்கூடிய தேவையை அந்த பிறையை பார்த்து கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் இன்று காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு தண்ணீரை தானமாக செய்திருக்க வேண்டும். அதை செய்துட்டு தான் இன்றைய நாள் சந்திரனை பார்த்து உங்கள் தேவையை வந்து கேட்க வேண்டும். மேலும் சந்திரனிடமோ வேறு எந்த தெய்வத்திடமோ நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். ஆகவே யாசகம் பெறுவது போல இன்றைய நாள் சந்திரனை பார்த்து கேட்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்த பிச்சையாக அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி தான் அதன் பலனை அவருக்கே பிச்சையிடுவார் என்று ஒரு இது இருக்குது. அதனால தான் அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும் என்று இந்த கான்செப்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய நாள் இந்த மாதிரி வணங்கி முடித்த பின்பு அந்த எரியக்கூடிய தீபத்தை ஒரு முறை அப்படியே சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கணும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும். இதுபோல் குறைந்தது ஒரு 3 மாதம் வரக்கூடிய சந்திர தரிசனத்தையாவது செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் நலம் ஆயுளுக்கும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வறுமைலாம் இருந்ததுன்னா வறுமை நீங்கி வளமானது பெருக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிறைக்கு தரிசனம் பண்ணுறதுனால இவ்வளோ பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலேயே பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிறைகள் வந்து செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகள் வந்தால் இரட்டிப்பான பலன்கள் உண்டு. அதே போல் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அப்போ சாதாரணமாக பலன் கிடையாது, இரட்டிப்பான பலன் இன்று உங்களுக்கு பார்த்தாலே கிடைக்கும். அதே போல் சித்திரை வைகாசி மாதங்களில் காணக்கூடிய பிறை தரிசனத்திற்கு ஒரு வருட பிறை தரிசனம் கண்ட பலன் வந்து கெட்டும். அதே போல் கார்த்திகை மார்கழி மாதங்களில் காணக்கூடிய பிறை தரிசனத்துக்கு சகல பாவங்களும் தீரும். ஆக மகிமை பெற்ற இந்த சந்திர பிறை தரிசனம் இன்றைய நாள் செய்யறதுனால அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் கூடி வந்து அமையும். இந்த நாளுடைய சிறப்பு இதுதாங்க. இந்த நாள் பிறை தரிசனத்தை பார்க்காம இருக்க மாட்டீங்க நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிறை தரிசனத்தை பார்த்துருவீங்க அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். ஸோ இன்றைய நாள் இந்த பிறை தரிசன நாளில் சிறப்பான சந்திரனுக்கு உகந்த பரிகாரமும் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. சந்திரனுக்கு உகந்த பரிகாரம் என்ன செய்யணும், அது செய்யறதுனால என்ன மாதிரியான பாவம் நீங்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஜோதிட சாஸ்திரத்தில் திசை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகருக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய காலத்தை குறிப்பதாகும். நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கான திசை காலம் என்பது வேறுபடும். அந்த வகையில் சூரிய திசைக்கு அடுத்து வரக்கூடிய திசை வந்து சந்திர திசையாகும். இந்த சந்திர திசையில தான் எல்லா கிரகங்களுடைய புக்திகள் வந்து நடைபெறும். அதே சமயம் இந்த சந்திர திசை நடக்கக்கூடிய பட்சத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ தான் பரிகாரங்கள்லாம் செய்து சந்திரனுடைய இதிலிருந்து தப்பிக்க முடியும். சந்திரன் திசைக்குரிய பரிகாரங்கள் எந்த நாளில் செய்யலான்னா, இது போல் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாள் அன்னைக்கு செய்யலாம். ஏன்னா இந்த நாள் சந்திரனுக்கு உகந்த நாளாக இருக்குது. அப்போ இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த நாள் அன்னைக்கு இன்றைய நாள் பரிகாரம் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஜாதகத்தில் சந்திர திசை காலத்தில் சந்திர புக்தி என்பது சுமார் 10 மாத காலம் வரை இருக்கும். இந்த சந்திர புக்தி நடைபெறும் பொழுது ஒவ்வொரு திங்கட்கிழமை தினத்தன்றும் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வயதான பெண்களுக்கு பச்சரிசியை தானம் செய்து வரணும். அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் சந்திரபுத்தி காலத்தில் சந்திர பகவானுடைய நல்லொருளை பெற முடியும். ஸோ இன்னைக்கு நாம் இதை வந்து செய்யலாம். ஸோ திங்கக்கிழமை வந்து செய்யணும் அப்படின்னு நான் சொன்னல, திங்கக்கிழமை நம்மளால் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை ப்ரெஷர் இருக்கும். ஆனால் சந்திர பகவானுக்கு இந்த பிறை தரிசனம் காணும்போது நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அதனால் மாலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வயதான பெண்களுக்கு பச்சரிசியை தானம் செய்து வாருங்க. அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் சந்திரபுத்தி காலத்தில் சந்திர பகவானுடைய நல்லொருளை நிறைய நீங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். அதே போல் ஒரு நபருடைய ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய சந்திர திசையில் செவ்வாய் புத்தி என்பது 7 மாத காலம் வரையும் இருக்கும். செவ்வாய் புத்தி நடைபெறும் பொழுது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் சக்திக்கேற்ப தோட்டக்கலை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு காலை 9 மணி முதல் 10 மணிக்குள்ளாக ஈய பாத்திரங்களை தானமாக வழங்கணும். அப்படி வழங்கக்கூடிய பட்சத்தில் சந்திர திசையால் நடைபெறக்கூடிய செவ்வாய் புத்தியில் ஜாதகருக்கு நற்பலன்கள் உண்டாகும். அதனால் இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்கிறதாக இருந்தாலும் பரிகாரம் செய்யலாம். ஜாதகப்படி ஒருவருக்கு நடைபெறக்கூடிய சந்திர திசையில் ராகு புத்தி என்பது 1.5 ஆண்டு காலம் வரையும் நடைபெறும். இந்த ராகு புத்தி நடைபெறக்கூடிய காலத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையில் இன்றைய நாள் 7 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே ஆடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச தீவனம் கொடுக்க வேண்டும். மேலும் மனநலம் குன்றியவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்து வர வேண்டும். இப்படி சந்திர திசையில் ராகுபுத்தி நடைபெறக்கூடிய ஜாதகக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா நன்மையான பலன்கள் உங்களுக்கு நிறைய ஏற்படும். அதே போல் சந்திர திசை குரு புத்தி என்பது சுமார் 1.5 வருடம் 4 மாத காலம் வரையும் நடைபெறும். இந்த குரு புத்தி காலத்தில் இன்றைய செவ்வாய்க்கிழமை தோறும் காலை 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளாக ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அந்தணருக்கு ஒரு தேங்காயை ஒன்றாவது வாங்கி தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கிறதெல்லாம் நீங்கும். இப்படி இன்றைய சந்திர தரிசன நாள் அன்னைக்கு இந்த சந்திரனுக்கு உகந்த பரிகாரங்களும் வந்து செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பரிகாரங்கள் செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை எல்லாம் வந்து பார்க்கட்டும். இன்றைய நாளுடைய சிறப்பு, இன்றைய நாளில் சந்திர தரிசனம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் பார்த்து கண்டிப்பாக அவங்களும் பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பண்ணுங்கள். நன்றி.